Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம அட்டகாசமான ஒரு புது வரவு பார்க்கலாம். எப்பவும் போல் செண்பகம் இந்த வாட்டி புதுசாக வந்திருக்கு. சௌந்தரிய செண்பகம் சூப்பரான வெரைட்டி. நல்லா மாடி தோட்டத்துலேருந்து தரைத்தளத்துலேருந்து எல்லாத்துலேயுமே நல்லா வளரக்கூடிய ஒரு வெரைட்டி இது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இது வந்து வெள்ளை செண்பகம் அப்படின்னு சொல்லிட்டு பியூர் ஒயிட்டு. நமக்கு ஒரு மாதிரி சாண்டில் தானே இவ்வளோ நாளாக வந்துட்டு இருந்தது. இது வந்து பியூர் ஒயிட்டு. இன்னும் பூ வரல, இப்போ தான் பட் எடுத்திருக்கு. பூ வரட்டும், எப்படி வருதுன்னு பார்த்துட்டு அது ஒரு வீடியோ போடுறேன் உங்களுக்கு. எல்லாமே பட்டு இருக்குது இப்போது. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா கனக செண்பகம். நல்ல வாசனைங்க கனக செண்பகம். இது எனக்கு வண்டியில் ஏற்றும் போது ஒரு ரெண்டு பூ தான் மலர்ந்துருந்தது. ஆனால் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஸ்மெல் இருந்துக்கிட்டே இருந்தது நம்ம கொண்டு வந்து இறக்குற வரைக்கும். அருமையாக வந்திருக்கு. இது பாருங்கள். இது மட்டும் இன்னும் வந்த டயர்டு போகலை, அதனால் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் வாட்டமாக இருக்குது. கனக செண்பகம் மட்டும் அடுத்த வாரம் தான் அனுப்புகிற மாதிரி இருக்கும் போல். அதுக்கப்புறம் இந்த பக்கமாக பார்த்தீங்கன்னா பன்னீர் பட்டன் ரோஸு சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு. பன்னீர் பட்டன்ஸு பாருங்க. இது வந்து பட்டன்ஸு நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஃபுல்லாக லீஃபோட நல்லா வந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்த பக்கமாக பார்த்தீங்கன்னா not rose. இது வந்து காஷ்மீரி ரோஸில் சின்ன கவர் கொஞ்சம் கிடச்சிது. சரி எடுத்துகிட்டு வந்து போடுவோம் அப்படின்ட்டு போட்டிருக்கேன். அது இப்போதைக்கு சேல்ஸுக்கு கொடுக்குற மாதிரி பெருசாக இல்லை, அதனால் கவர் மாற்றி போடலாம் அப்படின்னு அப்படியே வச்சுருக்கேன். இது எல்லாமே செண்பகம்தான், ஃபுல்லாகவே சௌந்தரிய செண்பகம்தான். அதுக்கப்புறம் இந்த பக்கமாக பார்த்தோம்னா இது வந்து செர்ரி, ஸ்வீட் செர்ரி. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு லேவண்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, லேவண்டர் வெரைட்டி. நல்ல வாசனையாக இருக்கும். அந்த இலைகளே வந்து நமக்கு அந்த மறிக்குழுந்தினுடைய ஸ்மெல் அடிக்கும், ரொம்ப வாசனையாக இருக்கும். நம்ம சில்வர் டஸ்ட் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதே மாதிரியே இதையும் யூஸ் பண்ணுறது தான். பார்க்கவே அழகாக இருக்குது பாருங்கள். இதனுடைய இலைகள் ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஸ்மெல்லும் அதே மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம குளியல் பொடியிலலாம் இதை வந்து நம்ம கலந்துக்கலாம். அதே மாதிரி இது வந்து லலித் கொய்யா. இந்த கொய்யாவோட பேர் வந்து லலித் கொய்யா. இது இலையே பாருங்களேன், அப்படியே ஒரு மாதிரி பிங்க் வர மாதிரி, க்ரீனில் பிங்க் வர மாதிரி இருக்கும். உள்ளே ஒரு மாதிரி ரெட்டிஷாக இருக்கும் பழம், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், எல்லாமே இப்போ பூ வச்ச ஸ்டேஜில் தான் இருக்குது. அதனால் மாடி தோட்டத்துலலாம் வச்சு வளர்க்கணுன்னா சூப்பராக வளர்க்கலாம். அதுக்கப்புறம் இது வந்து டேபிள் ஆரஞ்சு. எல்லாம் ஃபுல்லாக பூவோடு இருக்குது பாருங்கள். இந்த மாடி தோட்டத்தில் குறிப்பிட்ட சில ஃப்ளவர் இது ஃப்ரூட்ஸ் எல்லாம் வைக்கலாம், ரொம்ப நல்லா வரும். இது வந்து வல்லாரை, நாட்டு வல்லாரை. அப்புறம் இது தர்பை. இங்கே பாருங்கள், இது வந்து மறிக்கொழுந்து ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு. இது வந்து பீட்ரூட் கொய்யா.
நல்லா காயோடு வந்திருந்தது, பெரியதாயிடுச்சு. அப்படியே பழுக்க விட்டுறலாம் அப்படின்னு விட்டுருக்கேன். பொதுவாக விடக்கூடாது, சரி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு அப்படியே விட்டுட்டேன். இது வந்து மாங்காய் வெரைட்டிஸு. மாங்காயில் வந்து தாய்லாந்து மேங்கோ, மல்கோவா, கெய்சர் அந்த மாதிரி வெரைட்டிஸ் வந்திருக்கு. அதுக்கப்புறம் இது வந்து ரெண்டு அடுக்கு மல்லி. நம்ம வாட்ஸ்அப்லேயே பார்த்திங்கன்னா கேட்லாகில் எல்லாமே ஆட் பண்ணி விட்டுருக்கேன். மாங்காய் வெரைட்டிஸ்லேருந்து மல்லி, முல்லை எல்லாமே ஆட் பண்ணி விட்டுருக்கேன். இது வந்து முல்லை, பச்சைக்காம்பு முல்லை. இது ராமர் மல்லி. இந்த சைடு ஃபுல்லாகவே நீங்கள் தேவைப்படுறவங்க அப்படியே ஈஸியாக ஆட் பண்ணிக்கலாம் கேட்லாகில். கேட்லாகோட லிங்க் வரும் உங்களுக்கு. ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிங்கனாவே கேட்லாகோட லிங்க் வரும். அப்படியே ஆட் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதோட ஃபோட்டோவும் போட்டிருப்பேன், ரேட்டும் என்னன்றதை பக்கத்துலேயே மென்ஷன் பண்ணியிருப்போம். நீங்கள் அந்த பாக்ஸில் டக்குன்னு டிக் பண்ணிங்கன்னா, தொட்டிங்கனாவே டிக் ஆகிடும். அப்படியே ஆட் பண்ணி எனக்கு அனுப்பிச்சிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு ஆர்டரு. இது வந்து ஃபுல்லாக பன்னீர் ரோஸு. போன வாட்டி பெரிய பாட்டில் வந்தது, இப்போ வந்து ஆறு இன்ச் பாட்டில் வந்திருக்கு. தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். போன வாட்டி நிறைய பேருக்கு இல்லைன்னு சொல்லிட்டேன், கம்மியாக தான் இருந்தது கிடச்சதுனால ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டேன். இதெல்லாம் வந்து செவன் டேஸ் பிங்க்கு. அப்படி ஒரு அருமையான செடிங்க இந்த செவன் டேஸ் பிங்க்கெல்லாம். தரையிலெல்லாம் வச்சிட்டோம்னா சான்ஸே இல்லை, அவ்வளோ பூ பூக்குது. இது வந்து ஃபேரி ரோஸு. ஃபேரி ரோஸ் தேவைப்படுறவங்களும் ஆர்டர் பண்ணிக்கலாம். நல்லா அழகாக வந்திருக்கு. அந்த சைடெல்லாம் ஜோதி ரோஸ் இருக்குது. ரோஸும் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குதுன்னு கேட்லாகில் ஆட் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது வந்து மிராகிள் ஃப்ரூட், சும்மா பூவோடு வந்திருக்கு. எல்லாமே மூன்றரை அடிக்கு வந்திருக்குங்க பிளான்ட் எல்லாமே. இது வந்து ஸ்வீட் ஸ்டார் ஃப்ரூட்டு. அதுக்கப்புறம் ஸ்வீட் லெமனு. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த மழை இலந்த, பெரிய இலந்தைன்னு சொல்லுவாங்க இல்லையா, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அந்த பெரிய இலந்தை பாருங்க, காயோடவே வந்திருக்கு. இது பேக்லேயும் வைக்கலாம், தரையிலையும் வைக்கலாம், அந்த மாதிரி டைப்பு. இது எல்லாமே நான் கேட்லாகில் ஆட் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க நீங்கள் அப்படியே ஆர்டர் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்லேயே ஈஸியாக ஆர்டர் பண்ணிக்கலாம். ஃபோட்டோவையும் ப்ரைஸையும் நீங்கள் அதுலேயே பார்த்துக்கலாம். பார்த்துட்டு ஆட் பண்ணி விட்டிங்கன்னா போதும். இது போல் பயனுள்ள பகவல் தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.